ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பேபி பொ பொட்டேட்டோவில் ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பாக்கெட்டு பேபி பொட்டேட்டோ வாங்கி நல்லா வேக வச்சு இது மாதிரி உரித்து வச்சுருக்கேன். லைட்டாக அந்த தோல்லாம் இருந்தால் பிரச்சனை இல்லை, நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வேக வச்சு எடுத்தேன். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிருக்கேன். நான் ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த எண்ணெயில் வந்து நம்ம பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். இது மொறுமொறுன்னு வர எப்படி வரும் அப்படிங்கிற ஹோட்டல் ஸ்டைலில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பேபி பொட்டேட்டோவை சேர்த்து நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பேபி ஆலு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா அதே சமயத்தில் உப்பு பிடிக்கணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து உப்பு சேர்த்தணும். அப்போ தான் வந்து இது ஒட்டாமையும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உப்பும் இதுக்குள்ளே போகும். உப்பு சேர்த்துட்டோமா நம்ம இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காய பொடியும் உப்பும் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் மூடி வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணிட்டோம், ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுடலாம். பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து நல்லா இழுத்து பிடிச்சி நல்லா முறுமுறுன்னு ஆயிடும் எனக்கு பேபி ஆலு. நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து பத்து நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணியிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பாருங்கள் நல்லா ஃப்ரையாக இருக்குது. அப்படியே பிடிச்சிட்டு நல்லா முறுமுறுன்னு ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி உள்ளேயும் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். நீங்கள் இந்த ஆலு ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி, லெமன் ரைஸ், சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஓவர் ஓகேயாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து இதை வந்து சூப்பராக நல்லா செட் ஆகும். சப்பாத்திக்கு அப்படி நீங்கள் வந்து வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னாக்கா லைட்டாக கஸ்தூரி மேத்தி வந்து லைட்டாக போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடியாகட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். காரம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா இதுவாக இருக்கும். இப்போ போட்டிங்கன்னா கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல இதுவாகிடுச்சு, ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். சீக்கிரமே ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம போட்டு ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகலை. சாம்பார் கரைச்சி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஒரு கால் டீஸ்பூன் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம தனி மிளகாத்தூள் வச்சுருக்கோம்ல, இது வந்து காஷ்மீரி சில்லி, இது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து கலராக இருக்கும் நல்லா சூப்பராக. இது ரெண்டையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து காரம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து நடுப்புற வந்து காரத்தை சேர்த்துக்கோங்க. இதுமாரி நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் காரம் சேர்த்துக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை இலைகளை வந்து மேலே இப்போ போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இப்போ நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் ஆலு பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதேமாரி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. இதுமாரி புதுவிதமான நிறையா டிப்ஸோடு நம்மளோட சேனலில் நிறையா விஷயம் நம்ம சொல்கிறோம். பாரம்பரிய சமையல்களும் நிறையா வருது. கஷாயம் அப்படி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். Okay friends, bye.